உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாநகராட்சியை கண்டித்த நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் மக்களை திரட்டி போராட்டம், 300க்கும் மேற்பட்டோர் கைது. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட GV residency குடியிருப்பு பகுதியில் மாநகராட்சி சார்பில் குப்பைகளை தரம் பிரிக்கும் கிடங்கு அமைக்கும் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை கண்டித்து அதே பகுதியில் திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையில் 57வது வட்ட திமுக செயலாளர் மா. சிவகுமரன், பகுதி கழக துணைச் செயலாளர் நாகராஜ் ஆகியோர் தலைமையில் காவல்துறையின் தடையை மீறி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநகராட்சியின் இந்த செயலை கண்டித்து பதாதைகளை கையில் ஏந்தியவாறு கோஷமிட்டனர். தொடர்ந்து மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் பேட்டியின் பொழுது கூறுகையில், கோவை மாநகராட்சி பகுதி முழுவதும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் அனைத்து வார்டுகளிலும் குப்பைகளை எல்லாம் அந்த பகுதியின் ஒரு பகுதிகளில் குப்பைகளை கொட்டி உரம் தயாரிக்கக்கூடிய, அதாவது திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை, அந்த கழிவுகளை எல்லாம் உரமாக தயாரிக்கக்கூடிய திட்டத்தை செயல்படுத்த திட்டமிட்டு வருகிறது. பொதுமக்கள் அதிகமாக நடமாடுகிற பயன்படுத்துகின்ற சாலைகளிலும் அதை போலவே முக்கியமான மைதானங்களிலும் பூங்காக்களிலும் சிறுவர் சிறுமியர் விளையாடக்கூடிய பொது இடங்களிலும் இந்த குப்பை மேலாண்மை திட்டத்தை மாநகராட்சி நிர்வாகம் கடந்த 2 மாத காலமாக செயல்படுத்துவதற்கான அந்த பணிகளை துவக்கியிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக GV residency உள்ளூர் திட்ட குழுமம் திட்டம் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கின்ற 40 அடி திட்ட சாலையிலேயே ஒரு ஓடையின் அருகில் மாநகராட்சி நிர்வாகம் ஆக்கிரமிப்பை செய்திருக்கிறது. அதாவது சாலை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, நீர்வழித்தடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்பது சட்ட விதிகள். ஆனால் சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாநகராட்சி நிர்வாகமே 40 அடி திட்டச்சாலை என்று அறிவிக்கப்பட்ட திட்டங்களின் மீது ஒரு கட்டிடம் கட்டுவது இது எந்த விதிகள், எந்த விதத்தில் நியாயம் என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். ஆகவே மக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் சட்ட விதிகளுக்கு புறம்பாக இதை செயல்படுத்துவதாகவும், சாலையின் மீது அந்த குப்பை மாற்று நிலையம், அதாவது குப்பைகளை உரம் தயாரிக்கக்கூடிய அந்த தொழிற்சாலையை, அந்த நிறுவனத்தை அமைக்க கட்டுமான பணிகளை துவக்கியிருக்கிறது. இந்த பகுதியால் அதை செயல்படுத்தக்கூடாது என்று சொல்லி இந்த பகுதி மட்டுமல்ல, அருகில் இருக்கக்கூடிய பெரியார் நகர், அன்னை இந்திரா நகர், பாரதி நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட இந்த பகுதி முழுக்கக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேரும் இருக்கக்கூடிய பல்வேறு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் அனைத்து பொதுமக்களும் மிக கடுமையான ஆட்சேபனை தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே கோவை மாநகராட்சி நிர்வாகம் சாலைகளில் குப்பைகளை எடுக்காமல் குப்பை மேடுகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இப்ப போட்டப்பட்டிருக்கிற இந்த திட்டத்தால் இந்த நகரத்தை குப்பை நகரமாக மாற்றுவதற்கு இந்த எடப்பாடி அரசும் அதே போலவே மாநகராட்சி நிர்வாகமும் அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சாக்கடைகள் சுத்தம் செய்யப்படாததால் டெங்கு, மலேரியா போன்ற காய்ச்சல்கள் வேகமாக பரவி வருகிறது. இதனை தடுக்க மாநகராட்சி நிர்வாகம் தகுந்த ஏற்பாடு செய்யாமல் இதனை செயல்படுத்த துடிக்கின்றனர். மக்கள் வந்து பயன்படுத்தாத ஒதுக்குப்புறமாக இருக்கும் இடத்தில் எந்த இடத்தில் வைத்தாலும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. காவல்துறையினர் ஆளும் அதிமுகவின் ஊதுகுழலாக உள்ளனர். எதிர்க்கட்சிகள் மக்களின் பிரச்சினைகளுக்காக நடத்தப்படும் போராட்டங்களுக்கு அனுமதி அளிப்பதில்லை.
மக்களுடைய போராட்டங்களை நசுக்க இதுபோன்று இதுவரை நடந்ததில்லை. ஒரு ஒதுக்குப்புறமா இந்த மைதானத்தில் இந்த இடத்தில் யாருக்கும் இடையூறு இல்லாமல் நடைபெறும் இந்த போராட்டத்தை கூட காவல்துறை நசுக்க பார்க்கிறது. ஒரு போராட்டத்தை கூட நடத்தக்கூடாது என்று சொல்லி கோவை மாநகர காவல்துறை வாய்ப்பூட்டு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சப் போவதில்லை. எங்களுடைய தலைவர் முத்தமிழ் கலைஞர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் வழியில் நாங்கள் காவல்துறை எப்படிப்பட்ட தடைக்கற்களை போட்டாலும், உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani எப்படிப்பட்ட தடை சட்டம் போட்டாலும் அறவழியில் இந்த போராட்டத்தை நாங்கள் சந்திப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வெகு விரைவில் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் இந்த குப்பை கிடங்குகளை ஊருக்குள் கட்டுகின்ற பணிகளை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்கள் தொடர் போராட்டம் மட்டுமல்ல, மாநகராட்சி நிர்வாகத்தை நிச்சயமாக முற்றுகையிடக்கூடிய ஒரு போராட்டத்தை வெகு விரைவிலே நாங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறை அறவழி போராட்டங்களை அனுமதிக்க வேண்டும். இப்படி எதற்கெடுத்தாலும் மக்களுடைய போராட்டங்களை நசுக்கும் வகையிலேயே மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற அரசியல் கட்சிகளை அச்சுறுத்துகின்றன என்று குற்றம் சாட்டினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகர் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, குப்புசாமி, மெட்டல் மணி, உமா மகேஸ்வரி, பொதுக்குழு உறுப்பினர் மூமாசா முருகன், வழக்கறிஞர் மகுடபதி, பகுதி கழக பொறுப்பாளர்கள் சேதுராமன், மார்க்கெட் மனோகரன், மூமா சண்முகசுந்தரம், வட்டக்கழக செயலாளர்கள் பாலசுப்ரமணியம், மகேஷ்குமார், குணா, மணி, வீரகேரளம் பாபு, சந்திரன், பிடி முருகேசன், மாடசாமி, சசிகுமார், ஜார்ஜ் தனபாலு, அக்ரிபாலு, தொண்டரணி கண்ணன், RR Mohankumar, மகளிரணி சரஸ்வதி, மேரி ராணி உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் 300க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.